வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக நம்ம financial planning பற்றி பேசும்போது எப்படி நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி சேமிக்கலாம், retirement டுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசுவோம். ஆனால் யூஸ்வலாக ஒரு ஃபேமிலி வெளிநாட்டில் இருக்கிறாங்க, என்ஆர்ஐஸாக இருக்கிறாங்க, அவங்க retirement டைம்ல நான் இந்தியாவில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு விரும்புறாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பிளானிங்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல ஒரு என்ஆர்ஐஸ் இந்தியாவில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு விரும்பும்போது முக்கியமாக என்னென்ன விஷயங்களெல்லாம் கவனிச்சு அவங்க பிளான் பண்ணணும் சார்?
யா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து கவனிக்கணும் வந்து அவங்க வர்றதுக்கு முன்னாடி. முதல்ல வந்து அவங்களுடைய life style expenses, budgeting, like அவங்க இங்கே வந்துனாக்க இவ்வளோ செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற ரிலேட்டட் எக்ஸ்பென்சஸ் என்ன ஆகும், பட்ஜெட் வந்து எவ்வளோ தேவைப்படுங்கிறத வந்து அவங்க வந்து அறிஞ்சிக்க வேண்டியிருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம ரெசிடென்சி ஸ்டேட்டஸ், லைக் என்ஆர்ஐயாக இருப்போம், இப்போ வந்து இங்கே வந்தோன்னா ரெசிடென்ட் ஆவாங்க. அந்த டாக்ஸேஷன் வந்து இங்கே ஒரு மாதிரியான டாக்ஸேஷன், அங்கே ஒரு மாதிரியான டாக்ஸேஷன். ஸோ அதை வந்து என்னன்ட்டு வந்து நம்ம அவங்க தெரிஞ்சு அதுக்கு தயாராகணும். அதுக்கப்புறம் வந்து பேங்க்கில் வந்து nri அக்கௌண்ட் இருக்கும், என்ஆர்ஓ அக்கௌண்ட், எஃப்சிஎன்ஆர் இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் இருக்கும். ஸோ சில இது வந்து மாற்ற வேண்டியிருக்கும் வந்த பிறகு. ஸோ இதை இதை வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கும். Currency situation, currency risk related changes வந்து மாறுபடும். ஸோ அதையும் வந்து நம்ம அதில் வந்து என்னன்ட்டு அணுகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்க வீடு வந்து ஆல்ரெடி இருக்குது அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எங்கே வந்து வாழ போகிறோம், சிட்டியில் இருக்க போகிறோமா, டயர் டூ சிட்டிலையா என்ன, இப்போ அதுங்கிறது அது அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து இது பண்ணணும். அடுத்தது வந்து ஹெல்த் ரிலேட்டடும் வந்து நம்ம வந்து கவனிக்கணும். லைக் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற மாதிரியான விஷயங்கள், அதுக்கான இன்சூரன்ஸோ ப்ரொடெக்ஷன் என்ன இங்கே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வில்லு, ரைட், நமக்கு வந்து இங்கேயும் சொத்துக்கள் இருக்கும், அங்கேயும் சொத்துக்கள் இருக்கும். ஸோ அதை எப்படி வந்து கையாளுறது, ரைட். நம்ம பசங்க வந்து அங்கே இருக்கலாம், நம்ம மட்டும் இங்கே மூவ் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கும் நம்ம மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி.
ஓகே, ஒரு என்ஆர்ஐஸ் இந்தியாவுக்கு வரதுக்கு முன்னாடி, retirement டுக்காக வரதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இதை ஒவ்வொன்றா வரிசையாக டிஸ்கஸ் பண்ணலாம் சார். முதல்ல இந்த கரன்சி ரிஸ்க். ஏன்னா அவங்க ஃபாரின்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அங்கே உள்ள கரன்சியில ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க retirement இந்தியாவில தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே இந்தியாவில் கொஞ்சம் மணி அனுப்பி இங்கே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது பெட்டரா இருக்குமா, இல்லை மொத்தமாக retirement டுக்கு அப்புறம் இங்கே எடுத்துட்டு வரலாமா? ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கரன்சி ரிஸ்க்கும் இருக்கு. இதை எப்படி அவங்க டேக்கிள் பண்ணலாம்?
ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும்னாக்கா, லைக் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே கொஞ்சம் வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிடணும். வர்றதுக்கு பிளான் வர்றோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணுனாக்க பெட்டராக இருக்கும். ஸோ அது வந்து என்னென்னாக்கா, ஒரு because currency devaluation ஆகிட்டே இருக்கிறதுனால ஒரு ஐம்பது சதவிகிதம் வந்து நம்ம என்ன பண்ணலான்னாக்க, ஒரு குவார்ட்டர்லியாக வந்து ஒரு சங்க் வந்து ஐம்பது சதவீத அமௌண்ட்டை வந்து ஒரு எவ்வளோன்னு டிட்டர்மின் பண்ண பிறகு, எவ்வளோ அனுப்ப போகிறோம் இந்தியாவுக்குன்னு முடிவு பண்ண பிறகு ஒரு ஃபிஃப்டி ஐம்பது சதவீதம் வந்து நம்ம வந்து ஒரு சங்க்ஸாக நம்ம எப்படி சிப்பு பண்ணுற மாதிரி வந்து, ஏன்னா நமக்கு தெரியாது ஏற்ற இறக்கம் இருக்கும். அதனால் வந்து ஒரு அனுப்பிச்சிட்டே வந்து நம்ம வந்து அனுப்பிச்சி வச்சுக்கலாம். லைக் நம்ம வந்து என்ஆர்இ அக்கௌண்ட்டும் அந்த மாதிரி வந்து அனுப்பிச்சி வச்சுக்கலாம். அது ஸோ that அந்த ரிஸ்க் வந்து ஒரு இதில் வந்து அட்ரஸ் ஆகும். இன்னொரு வந்து ஒரு இருபது சதவிகிதம் வந்து நம்ம வந்து எஃப்சிஎன்ஆர் அக்கௌண்ட்டில் வந்து வச்சுக்கலாம். எஃப்சிஎன்ஆர் மோடுங்கிறது வந்து ஃபாரின் கரன்சி மோட்லேயே நம்ம வச்சுருக்கும் போது நமக்கு வந்து ரிஸ்க் வந்து அதில் இருக்காது. அதே வந்து வேல்யூ இருக்கிறதுனால அதுக்கப்புறம் நம்ம தேவைப்படும் போது நல்ல ரேட்டு கிடைக்கும் போது வந்து அதை வந்து அதுலேருந்து வந்து நம்ம இந்தியன் ருப்பியாக வந்து அப்போ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எழுபது சதவிகிதமும் ஒரு முப்பது சதவிகிதம் வந்து நம்ம வெளிநாட்டிலேயே வச்சுக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா வந்து அது வந்து நம்ம ட்ரிப்பு வந்து பசங்க அங்கே இருக்காங்கனாக்கா நம்ம வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர் வந்து பசங்களுக்கு பிற்பாடு வந்து அவங்க எஜுகேஷனோ இல்லை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைப்போம் ஆக்சுவலாக சொத்துக்கள் அந்த மாதிரி வந்து அங்கேயே இருந்து இருந்ததுனாக்கா ஸோ that நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு டைவர்சிஃபைடாக வந்து நமக்கு அங்கேயும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இருக்கும். இங்கே வந்து ஒரு நிறைய இங்கே தான் வந்து நம்ம வாழ போகிறோம்னு முடிவு பண்ணும்போது ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டை வந்து ஃபிஃப்டி டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த மாதிரி நம்ம வந்து அணுகணுன்னாக்கா அந்த ரிஸ்க்கை வந்து கரன்சி ரிஸ்க்கை நல்லா அட்ரஸ் பண்ண முடியும்.
அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா நம்ம ரிட்டையர் ஆகி இருக்க போறோம் அப்படின்னா நமக்கு ரெகுலராக ஒரு இன்கம் கையில் வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ என்ஆர்ஐஸ் நான் இந்தியாவில் ரிட்டையர் ஆக போறேன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெடி இன்கம் வர்றதுக்கு இல்லை மற்ற விஷயங்களுக்காக என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பிளான் பண்ணணும் சார்?
ஸோ இப்போ வந்து இப்போ வந்து அவங்க வந்து சீனியர் சிட்டிசன்ஸாக வராங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம். அண்ட் then ஒரு ரெகுலர் இன்கம் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பார்க்கணும், ஆல்ரெடி வந்து இங்கே ஏதாவது ரெண்டல் இன்கம் இருக்கா, வீடு இருந்ததுன்னா ஓகே, அதுக்கு ரெண்டல் இன்கம் வரும், ஒரு சீரான ஒரு வருவாய் வந்து வரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நமக்கு ரெகுலராக எனக்கு சீராக வந்து வந்தே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து ஒரு senior citizen saving scheme or வந்து F D senior citizen account or floating rate bonds, then வந்து ஒரு ஆனுவிட்டி பிளான் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பென்ஷன் வர்ற மாதிரி ஒரு வட்டி வந்து மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு விதமான ஒரு இன்கம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதோடு வந்து பேரலாக வந்து நம்ம என்னென்னாக்கா ஒரு டெட் ஃபண்டு அப்படின்னு வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம வேணுங்கும் போது இதில் வந்து பத்தாத சுச்சுவேஷனில் வந்து ஒரு எய்தர் சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளானோ இல்லை தேவைப்படுற அமௌண்ட்டை வந்து நம்ம டெட் ஃபண்ட்லேருந்து நம்ம எடுத்துக்கிட்டு ரிமைனிங் அமௌண்ட்டை வந்து நம்ம ஈக்விட்டியில் வந்து வச்சுக்கிட்டு ஒரு அதாவது அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்கு மேலே உள்ள அமௌண்ட்டில் ஈக்விட்டியில் வச்சுட்டு இது இது காலி ஆக ஆக வந்து அது பற்றாக்குறை வர வர நம்ம வந்து ஈக்விட்டிலேருந்து மூவ் பண்ணிக்கிட்டு நம்ம அதுலேருந்து வந்து நம்ம வந்து சீரான வந்து மாதம் மாத தேவைகளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட முதலீடுகள் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸில் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணோன்னாக்க நம்ம ரெகுலர் இன்கமும் ப்ளஸ் அடிஷ்னல் தேவைப்படுறதையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும்.
அஹ் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணும்போதே இதுக்கான டாக்ஸேஷனையும் சேர்த்து பிளான் பண்ற மாதிரி இருக்குமா? குறிப்பா என்ஆர்ஐஸ் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கான டாக்ஸ் இந்தியாவில் எந்த மாதிரிலாம் இருக்கு, அதே மாதிரி அவங்க ரீபேட்ரியேட் பண்ணுவாங்க மணியை, ஸோ அப்போ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது டாக்ஸ் இதுல கட்டுற மாதிரி இருக்குமா சார்?
ஸோ இப்போ டாக்ஸேஷன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து என்ஆர்இ அக்கௌண்ட் இருக்குது, என்ஆர்ஓ அக்கௌண்ட், ரெண்டு அக்கௌண்ட் வந்து அவங்களால வச்சுக்க முடியும். என்ஆர்இ அக்கௌண்ட்டில் வந்து அவங்க அங்கேருந்து அனுப்புகிற பைசாவுக்கு வந்து இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம இந்தியாவில் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டிய தேவை கிடையாது. ஓகே, அந்த என்ஆர்இக்குள்ளார தான் வந்து டாலர் அக்கௌண்ட்டோ இல்லை வெளிநாட்டு அமௌண்ட்டோ அதை வந்து நம்ம வந்து எஃப்சிஎன்ஆர்ஆ அக்கௌண்ட்டாக வச்சுக்கிட்டோனாக்க அதே வந்து கரன்சி டிவால்யூவேஷன் ரிஸ்க் இல்லாமல் அப்படியும் வச்சுக்கலாம். அதில் வந்து நமக்கு டேக்ஸ் கிடையாது. அதே இது நம்ம என்ஆர்ஓ அக்கௌண்ட்னாக்க நம்ம முக்கால்வாசி வந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட் வந்து இங்கே உள்ள இன்கம்மை வந்து இந்தியாக்குள்ளார வர இன்கம்மை தான் வந்து நம்ம என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் நிறைய பேர் வைப்பாங்க. அப்படி தான் வைக்கிறது க சரியானதாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து டேக்ஸ் கட்ட வேண்டி வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து நம்ம முன்னாடி அவங்க அங்கே இருக்கும்போது, ஸோ வந்த பிறகு வந்து ஒரு விதமான டாக்ஸேஷன் மாறும். நீங்கள் வந்து ரெசிடெண்ட்டாக வந்து மாறுவீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து ரெசிடெண்ட்டாக ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்க அது வரைக்கும் வந்து என்னென்னாக்கா நீங்கள் அக்ரிமெண்ட்ஸ் சில நிறைய கண்ட்ரீஸில் வந்து டிடிஏஏ டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட்னு இருக்குது. லைக் யூஎஸ், யூகே இந்த மாதிரி சில கண்ட்ரீஸ்லலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னாக்கா நம்ம ரெண்டு இடத்துல டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவையில்லை. ஸோ இப்போ இந்தியாவில் இப்போ வந்து நம்ம வந்து என்ஆர்ஐயாக இருக்கோம்னாக்க நம்ம வந்து மெயினாக வந்து இங்கே உள்ள இன்கமுக்கு மட்டும் இங்கே வந்து பேசிக்காக வந்து இங்கே ஃபைல் பண்ணால் போதும். ரிமைனிங் எல்லாமே அங்கே கவர் ஆகும். இந்த மாதிரி நான் டேக்ஸபிள் என்ஆர்இ அக்கௌண்ட்டில் இருந்ததுன்னா அதுக்கு கட்ட வேண்டிய தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அணுகணுன்னாக்கா நம்ம வந்து டாக்ஸேஷனை வந்து நம்ம எஃபெக்டிவாக ஹேண்டில் பண்ணலாம். இதே இதுலேயும் இன்னும் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு இங்கே கிடையாது, எடுத்துட்டாங்க இந்தியாவில். வேறஸ் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் வந்து மற்ற கண்ட்ரீஸில் வந்து இருக்குது. அதாவது ஒரு லிமிட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னாக்க நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அதுக்கான டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அதுக்கு வந்து என்னன்னாக்கா ஒரு ஒரு கிராஸ் பார்டர் டாக்ஸ் அட்வைசர் அப்படிங்கிறத வந்து அணுகு அணுகி நம்ம வந்து கரெக்டான முடிவு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டு சமயத்துலையும் வந்து நம்ம இங்கேருந்து அங்கேயும் அனுப்ப போகிறோம், இங்கேயும் முதலீடு பண்ண போகிறோம், அங்கேயும் முதலீடு பண்ண போகிறோம், இங்கேயும் சொத்துக்கள் இருக்குது, அங்கேயும் சொத்துக்கள் இருக்குங்கும்போது நம்ம வந்து ஒரு கிராஸ் பார்டர் டாக்ஸ் எக்ஸ்பர்ட் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அணுகணுன்னா அவங்க வந்து கரெக்டாக வந்து எந்தெந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து மூவ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான முதலீடில் வந்து நம்ம பண்ணாக்க அதில் வந்து டாக்ஸ் எஃபிஷியண்ட்டாக நம்ம இருக்குங்கிறதையும் அந்த அட்வைஸையும் கொடுப்பாங்க.
ஓகே. குறிப்பா இந்த என்ஆர்ஐஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கும்போது பெரும்பாலானவங்க ரியல் எஸ்டேட்ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. சொந்தமா ஒரு வீடு வாங்கி போடுறாங்க. நிறைய இடங்கள்ல வீடு வாங்கி போட்டுட்டு, ஏன்னா அதன் மூலமா ரெகுலரா ஒரு ரெண்டல் இன்கமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்றாங்க. ஸோ இப்போவும் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா ஒரு இன்கம் நமக்கு மந்த்லி மந்த்லி கிடைக்கும் அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறது கரெக்டா இருக்குமா, இல்லை நீங்க சொன்ன மாதிரி ஈக்விட்டி எக்ஸ்போஷரை அதிகம் வைக்கலாமா சார்?
யா, ஸோ அது பார்த்தோன்னா அதான் நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான், ரைட்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போவே வந்து வீடு வாங்கி வச்சாங்கனாக்க அதனுடைய மாடல், அதனுடைய ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட். நம்ம வந்து எப்போ வரப்போகிறோமோ அப்போ வந்து இருக்கிற ஃபீச்சர்ஸ் இப்போ வந்து முன்னாடிலாம் தனி வீடுன்றது இப்போ வந்து கம்யூனிட்டிஸ் வந்து இருக்குது, right? So with club houses இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து முன்னாடியே வந்து வாங்கிட்டோம்னாக்க நம்ம வந்து நினைக்கிற ஃபெசிலிட்டிஸோட வந்து அப்போ வந்து இதில் வந்து மாட்டிக்கிடுவோம். ஸோ அதனால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வர்றதுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டிசைட் பண்ணிவிட்டு எங்கே இருக்க போகிறோம், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் க்ளோஸராக இருக்கிற மாதிரியான இடம், நம்மளுடைய உறவினர்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ ஒரு ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி இருக்கிற மாதிரியான ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிவிட்டு அப்படி வந்து வாங்குறது வந்து சரியானதாக இருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம வந்து ரெண்ட்டுக்காகவோ ரிட்டர்ன்ஸ்க்காகவோ நீங்கள் வாங்கிட்டீங்கன்னாக்க அதை வந்து அங்கேருந்து மேனேஜ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். இங்கே வந்து காலியாகும், அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனைகள் வரும் குடியிருக்கிறவங்களுக்கு, இதெல்லாம் ஹேண்டில் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் சர்வீஸை வந்து நீங்கள் என்கேஜ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. அப்புறம் வந்து அவங்கள வெளியேற்றுறது கஷ்டமாக இருக்கலாங்கும்போது நம்ம வந்து நிறையா வந்து ரியல் எஸ்டேட்டாக வந்து பண்ணி வைக்காமல் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதர் வந்து இல்லை ரியல் எஸ்டேட் தான் வேணும்னா ரைட் மாதிரியான கமர்ஷியல் ரேட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் வந்து அட்லீஸ்ட் வந்து இன்கம் வந்து நம்ம இதில் வந்து த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் வருதுன்னா ஒரு சிக்ஸ் பர்சன்டாவது கமர்ஷியல் இதில் வந்து கிடைக்கும், ப்ளஸ் அப்ரிஷியேஷனும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரியல் எஸ்டேட் பார்ட்டை வந்து அணுகணும். முதலீடு வந்து டெஃபினட்டாக வந்து ஈக்விட்டி, அதாவது இன்டர்நேஷ்னல் ஈக்விட்டி ப்ளஸ் வந்து இந்தியாவில் உள்ள ஈக்விட்டியை வந்து அது வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்க சினாரியோல அவங்க அப்ராட்ல ஒர்க் பண்றாங்க, ஆனா இந்தியாவில தான் வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இந்தியால வந்து செட்டில் ஆகும்போது அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அப்ராட்லேயே மெயின்டைன் பண்றது ஒரு தேவை இருக்கா சார்?
ஆ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து ரெண்டு இடத்துல இப்போ வந்து இந்தியா வந்து ஒரு டெவலப்பிங் நேஷன் ஆக்சுவலாக.
டெவலப் ஆகிட்டுருக்கு. அதனால் வந்து க்ரோத் வந்து நமக்கு நல்ல நல்ல வளமாக இருக்குது. வேறஸ் வந்து டெவலப்டு கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கனாக்க அதனுடைய க்ரோத் வந்து நமக்கு ஒரு கம்மியான இதுதான். பட் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா லைக் யூஎஸ் அந்த மாதிரியான ஒரு மா ஒரு இடத்துலலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க உள்ள அந்த கம்பெனிஸ் லைக் கூகுளோ மைக்ரோசாஃப்டோ இது வந்து அந்த நாட்டுக்கான இது கிடையாது. அவங்க வந்து உலகம் முழுக்க ஒரு டைவர்சிஃபிகேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம முதலீடு பண்ணும்போது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இவ்வளோ தான் வந்து இன்டர்நேஷ்னலுக்கு வந்து பண்ண முடியுது, ஒரு எல்ஆர்எஸ் லிமிட்டு இந்த மாதிரிலாம் வந்து ஆர் வந்து ஏஎம்சிக்கும் வந்து சில லிமிட்லாம் இருக்குது. ஸோ அதனால வந்து நம்மளால் வந்து முதலீடு பண்ண முடியல. அதனால வந்து என்னன்னாக்க ஒரு சீராக வந்து ஒரு ஒரு ஐம்பது பர்சன்ட் அங்கேயும் ஒரு ஐம்பது பர்சன்ட் இங்கேயுங்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இங்கே அதுக்கப்புறம் வந்து நம்ம நெருக்கம் வர வர நம்மளுடைய இந்தியா முதலீடை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த ரிஸ்க்கெல்லாம் வந்து நம்ம கரன்சி ரிஸ்க்கை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணுவோம், டாக்ஸேஷன்லாம் அட்ரஸ் பண்ணுறோம். இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து இங்கே வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம வந்து சீராக வந்து ரெண்டு இடத்துலையும் வந்து நம்ம வச்சுருந்தோம்னாக்க ஒரு டைவர்சிஃபைடாக நமக்கு இருக்கும். மார்க்கெட் வந்து உலக சந்தையிலையும் வந்து அங்கேருந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ப்ளஸ் இந்தியா ஒரு கண்ட்ரியில் மட்டும் நினைக்காம, பட் இங்கே டெவலப்பிங்கிறதுனால இங்கே அனதர் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து இங்கே வந்து நல்ல க்ரோத் இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து ரெண்டுத்துலேயும் ஈக்குவலாக வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும்.
அதே மாதிரி அவங்க அப்ராட்ல இருந்து இந்தியாவில் பணம் அனுப்புறாங்க, இங்கே இன்வெஸ்ட் பண்றாங்க, இல்லை பேரண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா என்ஆர்இ இல்லை என்ஆர்ஓ அக்கௌண்ட் மூலமா அனுப்பியிருப்பாங்க. ஒன்ஸ் அவங்க இந்தியாவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ரெண்டு அக்கௌண்ட்டையும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரெசிடென்ட் அக்கௌண்ட்டுக்கு மாத்திரணுமா?
ஆ ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயே ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த டாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நம்ம ரெசிடென்ட்னு அப்படின்னு சொன்னோம்னா ஒன் எயிட்டி டூ டேஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பர்டிகுலர் இது வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே இருந்தாக்க தென் ரெசிடென்ட். ஸோ அதனால் வந்து இப்போ அவங்க மூவ் பண்ணும்போது என்னென்னாக்கா சில சலுகைகள் இருக்குது. லைக் வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷம் வரைக்கும் வந்து ரெசிடென்ட் பட் நான் ஆர்டினரி ரெசிடென்ட்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அந்த ஸ்டேட்டஸில் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம வந்து இங்கே வந்து டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவையில்லை. அந்த ரெண்டு மூணு வருஷம் தருவாயை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை சீராக வந்து மூவ் பண்ணுறதுக்கு வந்து வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு நம்ம வந்து டிசம்பரில் வந்து மூவ் பண்ணாங்க அப்படின்னாக்க நம்ம ஒரு வருஷம் வந்து நம்ம அந்த ஸ்டேட்டஸில் இருக்கலாம், ஆர்என்ஓஆர் ஸ்டேட்டரில். அதே இது மார்ச்சில் வந்தாங்க அப்படின்னாக்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அந்த ஸ்டேட்டஸில் இருக்கான். அந்த ஸ்டேட்டஸில் வந்து இருக்கும்போது நம்ம இந்தியாவில் வந்து கட்ட வேண்டிய தேவையில்லை. அண்ட் டியூவல் டாக்ஸேஷன் இருக்கிறதுனால அங்கே உள்ளதுனால இங்கேயும் நம்ம கட்ட வேண்டிய தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி வந்து சீராக நம்ம மூவ் பண்ணுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். ஆனால் வந்து ஒன்ஸ் வந்து நம்ம வந்து இங்கே இருக்க போகிறோம், அந்த ஸ்டேட்டஸ் நம்ம வந்து இங்கே தான் மூவ் பண்ண போகிறோங்கும்போது நம்ம வந்து அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நம்ம வந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட்டை வந்து டைரெக்டாக வந்து ஆர்டினரி ரெசிடென்ட் ரெசிடென்ட் அக்கௌண்ட்டாக வந்து மாற்றிக்கலாம். நம்ம வேறஸ் வந்து நம்ம என்ஆர்இ ஆர் வந்து அந்த எஃப்சிஎன்ஆர் அக்கௌண்ட் வந்து நம்ம அதனுடைய முடிகிற தருவாய் மெச்சூரிட்டி இருக்க வரைக்கும் அதில் வந்து கண்டினியூ பண்ண முடியும். அது முடிஞ்ச பிறகு வந்து ஆர்எஃப்சின்னு சொல்லுவோம், ரெசிடென்ஸ் ஃபாரின் கரன்சி அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் இல்லை எனக்கு இன்னும் வந்து டிவேல்யூவேஷன் ரிஸ்க்குங்கிறதுனால நான் அதே ஃபாரின் கரன்சிலேயே நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதர் ஆர்டினரி சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரியோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இன்னொன்று வந்து ஆர்எஃப்சி அக்கௌண்ட்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மூவ் ஆனவங்க வந்து என்ஆர்இ என்ஆர்ஓ க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஆர்டினரி அக்கௌண்ட்டாகவும் ஆர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஃபாரின் கரன்சி அக்கௌண்ட்டாகவும் வந்து நம்ம மாற்றிக்கிறது தான் வந்து நம்ம லீகலி கரெக்டான அணுகுமுறையாக இருக்கும்.
ஓகே. எப்படிலாம் நம்ம வந்து அசெட்ஸ பில்ட் பண்ணணும், எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணி சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் தவற விடுறது என்ன அப்படின்னா, ப்ராப்பரா அந்த உயில் எழுதி வைக்கிறது, இல்ல அந்த சொத்துக்கள ப்ராப்பரா அவங்க வாரிசுகளுக்கு தெரியப்படுத்துறது. இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு என்ஆர்ஐயா இருக்கிறவங்க எப்படிலாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும்? என்னென்ன விஷயங்கள்லாம் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும் சார்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான விஷயம், யாருமே இங்கே பண்ணுறதில்ல. பட்டு சி இந்தியாவில் நார்மலாக பண்ணுறதில்ல. பட்டு அமெரிக்கா அந்த மாதிரி கண்ட்ரீஸில் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து இதை வந்து பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன ஆகும்னாக்க அவங்களுக்கு சொத்துக்கள் வந்து வெளிநாட்டிலையும் இருக்குது, சொத்துக்கள் வந்து இந்தியாலேயும் இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ரெண்டு இடத்துலையும் வந்து லாஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சக்சஷன் லாஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து எப்படி அணுகணுன்னாக்க அந்த கண்ட்ரியில் இருக்க அசெட்ஸ் எல்லாம் வந்து அங்கே ஒரு வில் மாதிரி வந்து நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு அதை நம்ம இது பண்ணணும். அதே மாதிரி இங்கே உள்ள அசெட்ஸுக்கெல்லாம் வந்து இங்கே ஒரு வில்லை க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதுதான் வந்து சரியான முறையாக இருக்கும். அதுக்கு வந்து சில கிராஸ் பார்டர் சக்சஷன் பிளானிங் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம அணுகணுன்னாக்க அது நமக்கு வந்து பெட்டராக இருக்கும். இதே இது வந்து நம்ம வந்து இப்போ வந்து நிறைய பணம் இருக்குது, ஏகப்பட்ட முதலீடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரஸ்ட் வந்து அங்கேயோ இங்கேயோ வந்து ஓப்பன் பண்ணி வந்து அவங்க வந்து அது நம்ம வில்லு இறக்கணுங்கிறதுக்கு கூட வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லை. லைக் உயிரோடு இருக்கும்போது கூட அந்த ட்ரஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணால் அந்த அசெட்ஸை வந்து நம்ம வந்து பாதுகாப்பாகவும் வச்சுக்கலாம். ஆர் டிஸ்ட்ரிபியூஷனுக்கும் வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து இந்த வில்லு இந்த கோர்ட்டுக்கெலாம் போயிட்டு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நமக்கு வந்து சீராக வந்து நம்ம வந்து சக்சஷன் பிளானிங்கை ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதனால் முக்கியமாக வந்து என்னென்னாக்க நம்ம வந்து ரெண்டு சைடும் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும். இங்கேயும் வந்து ஒன்று ஏற்றி வச்சுக்கணும், இங்கேயும் வந்து இந்தியாலேயும் வந்து ஏற்றி வச்சுக்கணும். சில கண்ட்ரீஸில் வந்து இப்போ வந்து இப்போ வந்து civil law, common law, India, Australia, U S யூஎஸ்லாம் வந்து நாங்கள் வந்து காமன் லா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சிவில் லா கண்ட்ரீஸ்லாம் இருக்குது, வந்து மிடில் ஈஸ்ட்டு, சம் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து அங்கே உள்ள சக்சஷன் லாஸ் வந்து will you know அந்த வில்லையும் வந்து சூப்பர் சீட் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ச சமயத்தில் அந்த எக்ஸ்பர்ட்ஸ் அணுகி நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ணணும்.
ஓகே. ஒரு மணி எப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பேசணும். இன்னொரு பக்கம் இப்போ ஒரு ரெசிடென்ட் இந்தியனுக்கு நம்ம ஃபினான்ஸ் பிளான் பண்றோம்னா கண்டிப்பா டேர்ம் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் எடுங்க அப்படின்னு ஃபர்ஸ்டே ரெக்கமெண்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு என்ஆர்ஐ என்ன மாதிரியான இன்சூரன்ஸ்லாம் அவங்க எடுத்துக்கணும்? அவங்க என்ஆர்ஐ ஸ்டேட்டஸ்ல இருக்கும்போதே அவங்க இந்தியாவில் இன்சூரன்ஸ் எடுக்கலாமா, இல்ல அப்ராட்ல தான் அவங்க இன்சூரன்ஸ் எடுக்கணுமா, இல்ல ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இப்பயே பிளான் பண்ணணுமா? அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணும்?
ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து because அவங்களுக்கு வந்து அவங்க வந்து மூவ் ஆகிறதே வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் வராங்கங்கும்போது நமக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரொடெக்ஷன் தேவையில்லை. அங்கே இருக்கிற வரைக்கும் வந்து அவங்க அங்கே கம்பெனிலையோ அவங்க தனியாகவோ லைக் இருக்கிற கண்ட்ரியில் வந்து அதை அட்ரஸ் பண்ணாக்கா அது வந்து போதுமானதாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் வந்து ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு தெரியும், ஹெல்த் இன்ஃப்ளேஷன் வந்து பயங்கரமாக வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து எய்தர் அங்கே வெளிநாட்டில் இருக்கும்போது அங்கே உள்ள அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனியோட ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கலாம். கவரேஜ் வந்து சில சமயம் வந்து இன்டர்நேஷ்னலும் கவர் ஆகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க சில சமயம் வந்து அதனுடைய கவரேஜ் என்ன, கேஷ்லெஸ்ஸாக இருக்குமா இங்கே இந்தியா, அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து பிரச்சனைகள்லாம் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம அது வரைக்கும் வந்து அது கவர் ஆகும்னு நம்பி இருக்காமல் நம்ம வந்து ஒரு ஏர்லியராகவே நம்ம வந்து இந்தியாலேயும் வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நம்ம எடுக்க முடியும். கண்டிப்பாக வந்து என்ஆர்ஐயாக இருக்கும்போது அவங்க எடுக்க முடியும். அவங்களுக்கு இன்ஃபேக்ட் ஜிஎஸ்டி கூட கிடையாது. இந்த மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து அவங்க வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து மெயின் வந்து ஹெல்த் ப்ரொடெக்ஷன் தான். அட்லீஸ்ட் அங்கே இருக்க வரைக்கும் வந்து அவங்களுக்கு சம் கவர்மெண்ட் ப்ரொடெக்ஷனும் வந்து சில கண்ட்ரீஸில் வந்து டிஃபால்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கிது. பட் இந்தியா வந்து வரும்போது அந்த கவர்மெண்ட்டோடைய ப்ரொடெக்ஷன்லாம் இல்லைங்கும்போது இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து அங்கேருந்து மூவ் ஆகும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக ஆகும். அதை வந்து நம்ம வந்து ஒரு யங்கர் ஏஜ்லேயே இருக்கும்போது ஆர் அந்த pre existing illness two three four years வந்து லிமிட் இருக்கும் ஒவ்வொரு கம்பெனிக்கு. ஸோ அதனால் வரத்துக்கு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடியாவது ஆர் நம்ம இல்னஸ் இல்லாத பட்சத்துலேயே வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்க நம்ம இங்கே மூவ் ஆன பிறகு ஒரு மேஜர் இது வந்து பார்த்திங்கனாக்க நம்ம வந்து ஹெல்த் கேர் ரிலேட்டடை வந்து அட்ரஸ் பண்ணணும். மற்றதெல்லாம் வந்து அவங்களே நிறையா சொத்துக்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க. அவங்க வந்து லிவிங்கும் வந்து நல்லா ஈஸியாக வாழ முடியும். அங்கே உள்ள ஸ்பெண்ட்னால இங்கே வந்து அவங்க வந்து வேலை செய்கிறவங்க அந்த மாதிரி அசிஸ்டன்ஸு எல்லாமே வச்சுக்க முடியும் அவங்க. பட் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியமான ப்ரொடெக்ஷனை வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து முன்னாடியே எடுத்து வச்சுக்கிறது நல்ல விஷயம்.
ஓகே, அப்போ ஒரு என்ஆர்ஐயா இருக்கிறவங்க கூட இந்தியால இன்சூரன்ஸ் எடுக்க முடியும் அப்படிதானே சார்?
எடுக்க முடியும். ம்.
அதே மாதிரி என்ஆர்ஐஸ் இங்கே இன்சூரன்ஸ் எடுக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரீமியம்ல ஏதாவது கன்செஷன் கிடைக்கிறதோ, இல்லை என்ஆர்ஐஸ் எடுக்கிறதுனால அவங்களுக்கு ஜாஸ்தி ப்ரீமியம் இருக்கிற மாதிரியோ விஷயங்கள்லாம் இருக்கா, இல்லை ரெசிடென்ட் இந்தியனுக்கு எப்படியோ அப்படிதானா?
அப்படி எதுவும் கிடையாது. லைக் காமனான ஒரு இதுதான். அதனால வந்து அவங்களுக்குன்னு பயங்கர இன்க்ரீஸ்டு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கிடையாது.
அடுத்தது நம்ம financial planning பண்ணும்போது இங்கேருந்து அப்ராடுக்கு போகிற எல்லாருமே நான் திருப்பி இந்தியாவுக்கு வந்துடணும், இந்தியாவில் செட்டில் ஆகணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. ஆனால் அங்கே ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்துட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வரும்போது இங்கே இருக்கிற அஹ், விலைவாசியோ இல்லை அவங்களோட லைஃப் ஸ்டைல் பேலன்சஸையோ என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க கவனிச்சுட்டு இங்கே இந்தியாவில் ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணணும் சார்?
ஸோ சி முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இப்போ வந்து இங்கே வரும்போது நம்ம வந்து அங்கே டெவலப் கண்ட்ரினால அங்கே வந்து விலைவாசி வந்து இன்ஃப்ளேஷன் வந்து கம்மி தான். பட் இந்தியாவில் வந்து பர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தி, இன்ஃப்ளேஷன் இப்போ ஜாஸ்தி. ஸோ அதனால் அதை அவங்க ஃபேக்டர் பண்ணணும். அது அங்கே இருக்கிற மாதிரியே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது.
Okay,
ஏன்னா இங்கே டெவலப்பிங் நேஷனுங்கிறதுனால இன்ஃப்ளேஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த கரன்சி ரிஸ்க் எல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து அவங்க வந்து கையாளணும், முக்கியமாக வந்து ஹேண்டில் பண்ணணும். சில இது பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கப்புறம் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, இங்கே வந்த பிறகு என்ன இருக்கும்னாக்கா ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் வந்து ஜாஸ்தியாகும். இப்போ வந்து இப்போ இப்போ அங்கே வந்து பசங்க இருப்பாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து நம்மளுடைய ட்ராவல் இன்ஃப்ள எக்ஸ்பென்சஸ் வந்து ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. ஆர் வந்து இங்கே வந்து விலை உயர்ந்த பொருட்கள் அங்கே வந்து உங்களுக்கு ஈஸியாக சிம்பிளாக இருக்குமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பென்சிவ் குட்ஸை வந்து நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னாக்க அது நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும். வேறஸ் வந்து அதான் மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் வந்து அங்கே உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஹேண்டில் பண்ணுற மாதிரியா இருக்கும். இங்கே வந்து நமக்கு வந்து நம்ம இன்ஃப்ளேஷன் ஏறிட்டே இருக்குது, மெடிக்கல் இன்ஃப்ளேஷன், அதை ஹேண்டில் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம வேறஸ் வந்து சில அட்வான்டேஜஸ் இருக்குது. நம்ம வந்து ஒரு டிரைவர் வச்சுக்கலாம், ஒரு வந்து ஒரு குக் வச்சுக்கலாம், ஒரு மெய்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரியான சில சௌகரியங்கள் வந்து இங்கே நமக்கு இருக்குது. ஆனால் வந்து சில இடத்துல வந்து அவங்க தெளிவாக வந்து இங்கே வந்து ஒரு நாய்ஸ் பொல்யூஷனோ, இங்கே வந்து சிஸ்டம் வந்து நம்ம பியூரோக்ரஸி அந்த மாதிரியான டிலே ஆகும் சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து சில சமயம் வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா அங்கே வந்து ஒரு மாதிரியான சிஸ்டத்தில் வந்து இருந்திருப்பாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்காது. ஒரு ப்ராசஸ் சிஸ்டம் வந்து கிளியராக நடக்கும். வர்சஸ் இங்கே வந்து நமக்கு வந்து டிலே ஆகும், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க கருத்தில் கொண்டு மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. பட் அதை வந்து இங்கே வந்து வந்து என்னன்னாக்கா நம்ம ஒரு கம்யூனிட்டி லிவிங் கிடைக்கும், ஒரு retirement இதுக்கு ஒரு லாங் டேர்ம் கேர் நமக்கு வேணும் அப்படின்னாக்கா வந்து அந்த மாதிரியான சௌகரியங்கள், ஒரு அட்டெண்டர் நம்ம வச்சுக்கலாம் மெடிக்கலி, அதெல்லாம் வந்து அங்கே வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ இந்த மாதிரியான சில சௌகரியங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு பண்ணி லாங் டேர்முக்கு எது இந்த மாதிரி சில டிஸ்அட்வான்டேஜ் இருந்தாலும் இது வந்து நமக்கு நல்லதாக அமையும் அப்படின்னு அவங்க கருதுனாக்க அது வந்து மூவ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியராக இருக்கும் அவங்களுக்கு.
thank you sir, thank you so much.
நன்றி.